Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு சண்டேஸ்வர நாயனார் என்று சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். இப்போ இந்த சண்டேஸ்வர நாயனார் யாருன்னா, ஒவ்வொரு சிவாலயங்களுக்கும் செல்லுகிற போது அந்த சிவாலயத்திலே இந்த சண்டேஸ்வரர் சந்நிதி அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு போய் கையெல்லாம் தட்டுவோம். சிலர் நூலெல்லாம் எடுத்து போட்டு வழிபட்டுட்டு வருவாங்க. அப்படி சண்டேஸ்வர பட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டத்தை அடைந்த நாயனார் தான் இந்த நாயனார். இந்த நாயனாருடைய வாழ்க்கையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதான் வலிவினால் எரிந்த அம்மையான் அடிசண்ட பெருமானுக்கும் அடியேன்னு சொல்லி இந்த நாயனாருடைய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். இவர் சோழவள நாட்டிலே கும்பகோணத்திலே திருச்சேய்ஞலூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலத்திலே பிறந்தவர். எஞ்சத்தன் அப்படின்ற இவருக்கு வந்து தந்தை, பவித்ரை அப்படிங்கிறவங்க தாய். இவங்க ரெண்டு பேருக்கும் விசார சருமன் அப்படின்ற ஒரு பெயரோடு ஒரு மகன் பிறக்கிறாங்க. இந்த விசார சருமன் தான் பின்னாளிலேயே சண்டேஸ்வர நாயனார் என்ற பட்டத்தை அடைந்தவர். இந்த விசார சருமனுக்கு இளமையிலிருந்தே சிவபக்தி மீது மிகுந்த ஒரு ஈடுபாடு. எந்த நாளும் வந்து இறைவனை வழிபடக்கூடியவர், இறைவனை வழிபட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யக்கூடியவர். எதை வேண்டுமானாலும் மறந்து விடுவார். ஆனால் சிவபக்தி மீது இவர் செலுத்தக்கூடிய அந்த நேர்மையை வந்து மறக்கவே மாட்டார். இவர் வந்து ஒரு அந்தணர் மரபு அப்படின்றதுனாலேயே வேதங்களெல்லாம் முழுவதுமாக கற்றவர். வேதங்களிலிருந்து இறைவனை வழிபடக்கூடிய வழியில் நின்றவர். அதனால் எல்லா வேதங்களையும் சொல்லக்கூடிய அந்த தன்மையை அடைந்ததனாலேயே காலையில் எழுவார். எழுந்து குளத்திற்கு சென்று குளித்து விட்டு முதல்ல வேலையா சிவபெருமானை வழிபடுவார். சிவபெருமானை சரியான வேதங்களை சொல்லி வேதநாயகனாக இருக்கக்கூடிய எம்பெருமானை வழிபட்டு விட்டு தான் அடுத்த வேலைக்கு செல்லுவார். இப்படியே இவருடைய நாட்கள் எல்லாம் போய்கொண்டே இருக்கிறது. இவருடைய பிறந்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இவருடைய இளமையெல்லாம் கழிந்து ஒரு பருவத்தை வந்து அடையிறாரு. அப்ப அந்த பருவத்தை அடைகிற போது இவர் சிவ வழிபாட்டை முடித்து விட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப வந்துகிட்டு இருக்கிற போது ஒரு மாடு மேய்க்கிற இடத்துல ஒரு காட்சியை வந்து பார்க்கிறாரு. அது என்ன காட்சினா, ஒரு மாடு ஒரு குழந்தையை வந்து முட்டுவதற்கு வேகமா ஓடுது. அப்ப அந்த இடத்துல இருந்த மாடு மேய்க்கிறவன் அந்த குழந்தையை முட்டிவிடக்கூடாதுன்னு சொல்லி கையில இருந்த கம்பால வந்து அந்த மாட்டை அடிச்சிடறான். இந்த விசார சருமன் வந்து ஒரு பயங்கர சொற்பொழிவே ஆற்றுறாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து வேத ஆகமங்கள் படி தவறு, ஒரு பசுமாட்டை வந்து அடிப்பது தவறு. ஏன்னா பசுமாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து காமதேனுவை போன்றது. அது வந்து குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அத்தனை பேருக்கும் வந்து அது நன்மையை செய்யக்கூடியது. அதனால் இதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து கண்டிக்கிறாரு. கண்டித்த பிறகு இதற்கு மேலே இந்த பசுமாடுகளை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பணியை வந்து நான் செய்கிறேன்னு சொல்லி அந்த பணியை வந்து ஏற்றுக்கொள்கிறார். அப்படி ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாரும் சொல்லுவாங்க, வேத ஆகமங்கள்லாம் படித்து இவருக்கு வந்து எதுக்கு இந்த வேலை அப்படின்னு. அதையெல்லாம் இவர் வந்து காதுல போட்டுக்கவே மாட்டார். ஏன்னா பசுமாடு அப்படிங்கிறது தெய்வீகத்தன்மை பொருந்தியது. அதையும் தாண்டி காளை மாடுகள் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடியது.
அதனால வந்து அதையெல்லாம் இவர் பொருட்படுத்தாமல் இவர் வந்து தினமும் காலையில் எழுவார், பணிகளை எல்லாம் செய்த பிறகு மாடுகளை ஓட்டிக்கொண்டு அந்த இடத்துக்கு போயிடுவார். அங்கே மேய்ச்சிட்டு இருக்கிற போது அங்கேயும் வந்து இவர் என்ன பண்ணுவார், சிவ வழிபாடு தான். இப்படி தம்முடைய வாழ்நாள் முழுவதுமே சிவனுக்காகவும் சிவ வழிபாட்டிற்காகவும் வந்து அர்ப்பணித்து கொண்டவர். அப்ப அப்படி இருக்கிற போது என்ன பண்றாரு, அந்த மணல்ல ஒரு நாள் வந்து ஒரு லிங்கம் போன்ற ஒரு வடிவத்தை வந்து ஏற்படுத்துறாரு. அப்ப இந்த லிங்க வடிவத்தை ஏற்படுத்திய உடனே இவருக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தோணுது. இப்ப அபிஷேகத்திற்கு என்னன்னா, பால் நம்ம கிட்ட ஏராளமா இருக்கு, இங்க எத்தனை மாடுகள் இருக்கு, இந்த மாடு கிட்ட இருந்து ஒரு மாட்டை பிடிச்சி பால் கறந்துடலாம்னு சொல்லி ஒரு மாட்டை வந்து பிடிக்கிறாரு. இவர் வந்து கையை தான் கொண்டு போறாரு காம்பு கிட்ட. அந்த மாடு வந்து தானாக அத்தனை பாலையும் சுரந்து இவருக்கு வந்து கொடுக்குது. அதை கொண்டு வந்து அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றாரு. இது வந்து பல நாளா நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இதை இந்த மாட்டையெல்லாம் கொண்டு போய் அதோடைய அந்த சொந்தக்காரங்கிட்ட விட்டுட்டு இவர் மீண்டும் வந்து வீட்டுக்கு வந்துருவாரு. அப்ப அந்த சொந்தக்காரங்க மாலை நேரத்துல வந்து பால் கறக்கிற போது தினம் ஒரு மாட்டு வந்து பால் கறக்காது. தினம் தினமுமே ஒரு மாடு வந்து பால் கறக்கல அப்படின்னா அந்த மாட்டினுடைய சொந்தக்காரர் வந்து என்ன நினைக்கிறேன், ஏதோ ஒன்று நடக்குது, இந்த மாடு எல்லா மாடும் பால் கறக்கும் போது ஒரு மாடு பால் கறக்க மாட்டேங்குது, இது தினம் தினமும் நடக்குது, இதை நம்ம வந்து கண்டுபிடித்தே ஆக வேண்டும்னு சொல்லி இந்த விசார சருமனுடைய தந்தை எஞ்சத்தன் கிட்ட வந்து சொல்லிடுறாரு அந்த மாட்டினுடைய சொந்தக்காரர். அப்ப சொன்ன உடனே சரி நான் வந்து அதை வந்து கவனிக்கிறேன்னு சொல்லி இவர் அடுத்த நாள் என்ன பண்றாரு, இந்த விசார சருமன் வழக்கம் போல மாடுகளை எல்லாம் அழைத்து கொண்டு போறாரு. அழைத்து கொண்டு அந்த வீதியில அந்த இடத்துல மேய விட்டுட்டு இவர் வழக்கம் போல லிங்கத்தை பிடித்து வைத்து லிங்கத்திற்கு வந்து என்ன பண்ணணும், பால் அபிஷேகம் செய்யணும். போய் ஒரு மாட்டை பிடிச்சிட்டு வராரு. அந்த மாட்டுல இருந்து அதுவும் வழக்கம் போல தானாக பால் சுரக்குது. சுரந்த பாலை கொண்டு வந்து இந்த லிங்கத்துக்கு ஊத்துறாரு. இப்ப இதை பார்த்த தந்தைக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா இவர் கண்ணுக்கு தான் அது வந்து லிங்கம், அந்த தந்தைக்கு ஏதோ ஒரு மணல் மேல பாலை ஊத்துற மாதிரி தான் ஒரு காட்சி தெரியுது. அப்ப இவன் வந்து தவறு செய்து கொண்டு இருக்கிறான், ஏன்னா அடுத்தவர்களுடைய மாடு இல்லையா, அடுத்தவர்களுடைய மாட்டினுடைய பால் அப்படின்னு எல்லாம் நினைச்சு கொண்டு என்ன பண்றாருன்னா இங்க வந்து அந்த விசார சருமனை பயங்கரமா அடிக்கிறாரு. அப்ப இது எந்த ஒரு உணர்வுமே இல்லாத விசார சருமன் என்ன பண்றாரு, வேதங்களை சொல்லி கொண்டு அந்த பாலை வந்து அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறார் இந்த விசார சருமன். அப்போ உடனே என்ன பண்றாரு, இவனுக்கு எவ்வளவு அடிச்சு உரைக்கவே இல்லைன்னு சொல்லி பக்கத்துல அந்த பாலை கறந்து வச்சிருந்த அந்த குடத்தை வந்து காலால் எட்டி உதைச்சிடுறாரு. அப்ப எட்டி உதைத்த உடனே அதுல இருந்த பால் எல்லாம் வந்து கீழே போய்கிட்டு இருக்குது. இப்ப இத உடனே வந்து நம்ம விசார சருமன் பார்த்தறாரு. பார்த்த உடனே எங்க இருந்து கோபம் வந்தோ இல்லையோ, தன்னுடைய அந்த கையில இருந்த ஒரு சின்ன காம்பு, அந்த காம்பை எடுத்து தன்னுடைய தந்தையுடைய கால் மேல் எடுத்து வீசுறாரு. வீசுகிற போது இது வந்து அரிவாளாக மாறி வெட்டுகன்னு சொல்லி வீசுறாரு. அதே போல இந்த காம்பு அவருடைய தந்தையுடைய காலை வந்து என்னவா மாறுதுன்னா ஒரு பெரிய கோடாரியாக மாறி காலே துண்டுபடுகிற அளவிற்கு வந்து இவர் வந்து தன்னுடைய தவ வலிமையால வந்து அதை செய்து காட்டுகிறாரு. இப்போ செய்து காட்டின உடனேயே வான வீதியில வந்து எம்பெருமான் வந்து காட்சி தந்தார். அதுவும் எப்படி காட்சி தரார்? ரிஷிப வாகனத்திலேயே உமையம்மையோடு சிவபெருமான் காட்சி தந்து இவருக்கு வந்து சண்டேஸ்வர பட்டம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பட்டத்தை வழங்குகிறார். அது மட்டும் இல்லை, சண்டேஸ்வர பட்டத்தை வழங்கி அவர் சொல்றாரு, நீ வந்து இந்த சிவ பூஜையை நிந்தனை செய்த ஒருவரை வந்து தண்டிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா சிவ பூஜையை யாரெல்லாம் நிந்தனை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். சிவபூஜை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து தன்னுடைய காலால் வந்து எட்டி உதைத்து அந்த பாலை வந்து இடரச் செய்ததனாலேயே இவர் தன்னுடைய தந்தைன்னு கூட பார்க்காம தந்தையுடைய காலை வெட்டியதனாலேயே கைலாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பூதகணங்களுக்கும் வந்து இவர் வந்து தலைவராக ஆகிறாரு. அது மட்டும் அல்லாமல் அத்தனை சிவாலயங்களுக்கும் சிவ பூஜை பொருட்களுக்கும் இவர் வந்து தலைவராக ஆகிறாரு. அதனால தான் நம்ம கோயிலுக்கு போனா சண்டேஸ்வரன் சந்நிதிக்குள்ள போய் நாம வந்து கைகளை தட்டி விட்டும் கைகளை எதுவுமே இல்லைன்னு சொல்லி காட்டி விட்டும் நாம வரோம். ஏன்னா சிவபூஜை பொருளை நிந்தனை செய்தாலோ அல்லது சிவபூஜை பொருளுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நேர்ந்தாலோ அதை தட்டி கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த சண்டேஸ்வர பட்டத்தை வந்து சிவபெருமான் இவருக்கு வழங்கி விட்டார். தம்முடைய கொன்றை மாலையை வந்து இந்த நாயனாருக்கு போட்டு இவரையும் 63 நாயன்மார்களுடைய வரிசையில் ஒரு நாயன்மாராக ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி எம்பெருமான் இந்த சண்டேஸ்வர நாயனாரை ஆட்கொண்டு விட்டு செல்லுகிறார். இவருடைய குரு பூஜை தை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தன்று வருகிறது. நம்முடைய ஆன்மீக நேயர்கள் தை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தன்று இந்த நாயன்மாரையும் சிவபெருமானையும் வழிபட்டு உங்களுடைய வாழ்வில் பெரும்பேர் அடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.